வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த டிடிசிபி சைட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற வழியில் நடுவேலம்பாளையம் நடுவேலம்பாளையம் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு சைட்டு தள்ளி ரெண்டாவது சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு வடக்கு பார்த்த சைட்டு, குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளே இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இபி வசதி, தண்ணீர் வசதி எல்லாமே இருக்குதுங்க. அருமையான சைட் சைட்டுங்க. செம்மண் பூமி. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சாமி ரியல் எஸ்டேட் பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. சாமி ரியல் எஸ்டேட். இதாங்க சைட்டு. சைட்டோட அளவு முப்பத்தி ஒன்றுக்கு நாற்பத்தி சாரி முப்பத்தி ரெண்டுக்கு நாற்பத்தி ஒன்று, ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட்டு, மூணு சென்ட்டுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். சேன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை மூன்று லட்சம் மட்டுமே. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதை விட அருமையான இடம். செம்மண் பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. பல்லடத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர், அருணோதயா மால்லேருந்து ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் தான். பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.